அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நேசிப்பது தமிழ் பக்கத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறளில் இருக்கக்கூடிய துறவு அப்படின்ற அதிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த துறவு அப்படின்ற அதிகாரம் அறத்துப்பாலில் இடம்பெற்றிருக்கு. இந்த அறத்துப்பால் அப்படின்றது மொத்தமாக 4 இயல்களில் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாயிரவியல், அதில் 4 அதிகாரங்கள் இருக்குது. இல்லறவியல் 20, துறவறவியல் 13, ஊழில் ஒரே ஒரு அதிகாரம் இருக்குது. மொத்தமாக சேர்த்தீங்க அப்படின்னா இந்த அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள் இருக்குது. சரி, இந்த துறவு அப்படின்றதோடைய விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு ஆசையுமே இல்லாமல் பிறவி துன்பத்தை ஒழிப்பதற்காக தவம்லாம் மேற்கொள்வாங்க இல்லையா, அதை தான் துறவு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் குறள் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாதனின் யாதனின் நீங்கியான், எந்த எந்த பொருள்களில் இருந்து நீங்கி இருக்கானோ, எந்த எந்த பொருள்களில் இருந்து ஒருவன் விலகி இருக்கிறானோ, நோதல் அதனின் அதனின் இலன், அந்த அந்த பொருட்களில் இருந்து வரக்கூடிய துன்பம் அவனை நெருங்காது. அதாவது இப்போ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இப்போ நம்ம எல்லாருக்குமே அலைபேசி அப்படின்றது ஒரு அது மேலே ஒரு ஆசை நமக்கு எப்போவுமே இருக்கும். அது நம்ம விட்டு பிரியவே பிரியாது. ஆனால் அதில் இருந்து நம்ம எந்த அளவுக்கு அது மேலே நம்ம ஒரு ஆசை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு துன்பமும் வருது இல்லையா அலைபேசி மூலயமா. அதே மாதிரி தான் எந்த எந்த ஒரு பொருள்களில் இருந்து ஒருவன் பற்று நீங்குகிறானோ, இப்போ நம்ம தொலைபேசியிலிருந்து ஒரு அகன்று நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு அதன் மூலயமா வரக்கூடிய துன்பம் நமக்கு நெருங்காது இல்லையா. அதை தான் எந்த எந்த ஒரு பொருள்களில் இருந்து பற்று நீங்கியவனாக இருக்கிறானோ அந்தந்த பொருட்களாக இருந்து வரக்கூடிய துன்பம் நமக்கு வராது. அடுத்த குறள் பார்த்தீங்க அப்படின்னா, வேண்டின் உண்டாக துறக்க துறந்த பின் ஈண்டியர் பால பலர். அதாவது வேண்டின் உண்டாக துறக்க, நமக்கு வேண்டியது என்ன, நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா. அப்படி துன்பம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும், உண்டாக வேண்டும் அப்படின்னு நினச்சோன்னா துறக்க வேண்டும், எல்லா ஆசைகளையும் விட்டு விட வேண்டும். அப்படி விட்டு விட்ட பின், துறந்த பின் ஈண்டியர் பால பல, நமக்கு அப்படி விட்ட பிறகு நமக்கு அடையக்கூடிய இன்பங்கள் அப்படின்றது நிறையா இருக்கும் அப்படின்றத தான் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது குறள், அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒருங்கு. இந்த அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை அப்படின்னா நமக்கு ஐம்பொறிகள் இருக்கு இல்லையா, ஐம்புலம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவி, காது இதெல்லாம் வரும் இல்லையா, அந்த ஒரு ஐம்புலத்தை நம்ம அடக்கி ஆள வேண்டும். அப்படி நாம் அதை அடக்கி வச்சுமே அந்த ஐம்புலனுக்கு நுகர்ச்சிக்கு தேவையான இதெல்லாம் இருக்கும் இல்லையா. இப்போ நம்ம நாக்கால ருசிக்கிறோம் அப்படின்னா ஒரு சுவையான உணவுகளை நம்ம விரும்புகிறோம்ல, அந்த ஒரு உணவுகளையும் நாம் ஒரு சேர விட்டு விட வேண்டும். அந்த ஐம்புலத்தோடைய நுகர்ச்சியை அடக்கி கட்டுப்படுத்தவும் வேணும். அந்த ஐம்புல நுகர்ச்சிக்கு தேவையான பொருட்களையும் ஒரு சேர நம்ம விட்டுவிட வேண்டும் அப்படின்றது தான் இந்த ஒரு குறளுக்கான விளக்கம். இதுக்கடுத்து நான்காவது குறள் பார்த்தோம் அப்படின்னா, இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இயல்பாகும் நோன்பிற்கு, நோன்பு அப்படின்றது இங்கே தவத்தை தான் குறிக்குது. இந்த தவம்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதுக்கு இயல்பு, அதோடைய இயல்பே என்ன அப்படின்னா எந்த ஒரு பொருள் மேலையும் பற்று இல்லாமல் இருக்கிறது தான். இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை, ஒன்று இன்மைனா ஒன்றிலுமே ஆசை இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு தவத்திற்கு இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. அப்படி நம்ம தவம் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனை வந்த பிறகு நம்மக்கிட்ட உடைமைகளோ அந்த பற்றுகளோ இருந்தது அப்படின்னா நம்மளுடைய எண்ணம் வந்து ஒரு திசை மாறுவதற்கான இதுவாக மாறிடும் அப்படின்றது தான் இந்த ஒரு குறளில் சொல்கிறாங்க. அதாவது ஒரு தவம் செய்கிறதுக்கு எதுவுமே ஆசை இல்லாதது தான் வந்து ஒரு இயல்பே. அப்படி நாம் ஒரு ஆசைகளையோ உடைமைகளையோ வைத்திருந்தோம் அப்படின்னா மயலாகும், மயக்கம் வந்து ஏற்பட்டு நம்ம திசை திரும்பி விடுவோம் அப்படின்றது தான் இந்த ஒரு குறளுக்கான விளக்கம். அடுத்து ஐந்தாவது குறள் பார்த்தோம் அப்படின்னா, மற்றும் தொடர்பாடு எவன்கொள் பிறப்பறுக்கல் உற்றாருக்கு உடம்பும் மிகை. அதாவது இது பின்னாடி இருந்து பார்ப்போம். பிறப்பறுக்கல் உற்றாருக்கு உடம்பும் மிகை. பிறப்பறுக்கல் அப்படின்னா பிறவி துன்பத்தை அறுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிறவி துன்பத்தை அறுக்கக்கூடியவர்கள், அந்த பிறவி துன்பத்தில் இருந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சிந்தனை செய்கிறவங்களுக்கு, ஒரு தவம் மேற்கொள்கிறவங்களுக்கு அவங்களுடைய உடம்பே ஒரு பாரமாகவும் ஒரு சுமையாகவும் இருக்குது. அதில் அப்படி ஒரு நிலை இருக்கும் பொழுது அந்த உடம்புக்கு மேலே வேற ஒரு தொடர்பு கொள்வது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறது தான் இந்த ஒரு குறள். அதில் மற்றும் தொடர்பாடு எவன்கொள் அப்படின்னா அந்த உடம்பை தாண்டி மற்றும் வேறொரு தொடர்பாடு எதுக்கு வச்சுக்கிறாங்க, அந்த பிறப்பறுக்கல் உற்றாருக்கு உடம்பும் மிகை. பிறவி துன்பத்தை அறுக்கக்கூடியவர்களுக்கு இந்த உடம்பே ஒரு மிகை அப்படின்றதையும் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஆறாவது குறள், யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். இந்த குறளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் அப்படின்னு ஒரு கர்வத்தோடு இருக்கிறதும், எனது இந்த பொருள்கள் எல்லாம் என்னுடையது அப்படின்னு ஒரு சொந்தம் கொண்டாடுறதும், அந்த ஒரு பற்றுகளில் இருந்து நீங்கி இருக்கிறவங்க வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும். அதாவது வானில் வாழக்கூடிய கடவுளரையும் தாண்டி ஒரு உயர்ந்த உலகத்தை அடைவாங்க அப்படின்றது தான் இந்த குறளினுடைய விளக்கம். பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு, இதுதான் ஏழாவது குறள். இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பற்றி விடா இடும்பைகள் துன்பங்கள் வந்து சேரும். எப்போ அப்படின்னா யான் எனது, அதாவது நான், இந்த பொருள்கள் எல்லாம் என்னுடையது அப்படின்னு இந்த இரண்டு பற்றுகளையும் ஒருவர் விடலை அப்படின்னா துன்பங்களும் அவரை விடாமல் அவரை பிடித்து கொண்டே வரும் அப்படின்றது தான் இந்த ஒரு குறளினுடைய விளக்கம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தலைப்பட்டார் தீர துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்ற எவர். இதுதான் எட்டாவது திருக்குறள். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் துறந்து ஒரு ஆசைகளை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த துறவு வாழ்க்கையை மேற்கொள்கிறவங்க அப்படின்றவங்க எல்லார காட்டிலும் உயர்ந்த நிலை. அதான் தலைப்பட்டார் அப்படின்னா ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க. யார் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா தீர துறந்தார். இந்த துறவை மேற்கொள்கிறவங்க ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க. மயங்கி வலைப்பட்டார் மற்ற எவர். மயக்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே துன்பத்தில் மாட்டிக்கொள்வாங்க அப்படின்றதான் இந்த ஒரு குறளினுடைய விளக்கம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது குறளில் பற்றற்ற கண்ணை பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பற்றற்ற கண்ணை பிறப்பறுக்கும், அதாவது எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் துறவரத்தை மேற்கொள்கிற ஒருத்தவங்க தான் வந்து பிறவி வேர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிறவி துன்பத்தை வந்து ஒழிக்க முடியும். அந்த பிறவி துன்பத்தில் இருந்து நீங்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா எந்த ஒரு பற்றுமே இல்லாதவங்க தான். அப்படி அந்த பிறவி துன்பத்தை அடைவதற்காக ஒரு பற்றை விடக்கூடியவர்கள் இல்லாமல் மயங்கி ஆசைகளோடு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த பிறவி அப்படின்றது திரும்ப திரும்ப வந்து அவங்களுடைய வாழ்க்கை ஒரு நிலையாமையாகவே இருக்கும். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும். எல்லா ஆசைகளையும் விட்டவர்களே பிறவி வேரை அறுப்பர். அதுவே மற்ற நிலையாமை காணப்படும். மற்றவர்கள் எல்லாருமே நிலையாமையில தான் இருப்பாங்க. இதுதான் இந்த குறளுக்கான விளக்கம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 10வது குறள், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பற்றுக பற்றற்றான் பற்றினை, அதாவது நம்ம பின்பற்ற வேண்டும். பற்றுக அப்படின்றது நம்ம பின்பற்ற வேண்டும். பற்றற்றான் பற்றினை, பற்றற்றான் அப்படின்னா யார் அப்படின்னா பற்றே இல்லாத ஒருவன் யார் அப்படின்னா இறைவன் தான். அவர் தான் பற்றற்றான். அந்த இறைவனுடைய பற்றை, பற்றற்றான் பற்றினை அப்படின்னா அந்த இறைவனுடைய பற்றினை, அப்பற்றை பற்றுக, அந்த இறைவனுடைய பற்றினை பற்ற வேண்டும். அப்படி ஏன் பற்ற வேண்டும் என்று கேட்டால் அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிலையற்ற பற்றுகையெல்லாம் நம்ம விட வேண்டும் அப்படின்னு நினச்சோன்னா இறைவனுடைய பற்றை தான் நம்ம பற்ற வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக அப்படின்றது பற்று இல்லாதவனாக விளங்கக்கூடியவன் இறைவன், அவனுடைய பற்றை நம்ம பற்ற வேண்டும். ஏன் அப்படி கேட்டோம் அப்படின்னா இந்த உலகத்து பற்றுகளை எல்லாம் அதில் இருந்து நம்ம நீங்கணும் அப்படின்னா அவனுடைய பற்றை தான் நம்ம பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த ஒரு துறவு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 குறளுக்கான விளக்கம். இந்த குறளுக்கான விளக்கத்தை இன்னும் வேறு முறையில் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து பதிவிடுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.